முதுகலை ஆசிரியர் நியமனத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு எட்டு விழுக்காடாக குறைப்பு. அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டதற்கு அன்புமணி வரவேற்பு. பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். தங்கம் விலை தொடர்ந்து உயர்வதால் மக்கள் அதிர்ச்சி. பவுனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் அறுபதாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. இந்திய வானிலை ஆய்வு நடுவ தலைமை இயக்குனர் மிருத்யுஞ்ச் மொஹபத்ராவுக்கு சிறந்த சேவைக்கான அமெரிக்க விருது அறிவிப்பு. எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை மீறி இன்று நடைபெறுகிறது வக்ஃபு சட்ட முன்வரைவு தொடர்பான நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டம். இந்தியாவிடமிருந்து வந்தே பாரத் தொடர்வண்டிகளை வாங்க வெளிநாடுகள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக நடுவண் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனின் ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்களை முடக்கியது அமலாக்கத்துறை. எடப்பாடி அருகே கணவர் வீட்டிலிருந்து கடத்திச் செல்லப்பட்ட கர்ப்பிணி பெண் மீட்பு. பெற்றோரை கடத்திச் சென்றது விசாரணையில் அம்பலம். பாஜக மாநில தலைவர் தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க வருகிற முப்பத்து ஒன்றாம் தேதி அமித்ஷா தமிழகம் வரவுள்ளதாக தகவல். பிறப்புரிமை அடிப்படையிலான குடியுரிமை ரத்து என்ற அமெரிக்க அதிபர் டிரம்பின் ஆணைக்கு சியாட்டில் நீதிமன்றம் தற்காலிக தடை.